Sinnappu Shellamma அவர்கள் பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று கனடாவில் காலமானார். அன்னார் காலம் சென்ற சின்னப்பு வள்ளிப்பிள்ளை தம்பதியினரின் இளைய மகளும், காலம் சென்றவர்களான நல்ல தம்பி தாமோதரம் பிள்ளை, தங்கம்மா, நல்லம்மா, கிருஷ்ணசாமி ஆகியோரின் அருமை சகோதரியும், காலம் சென்றவர்களான அ ஹி ஏரம்பமூர்த்தி பொன்னம்பலம் மற்றும் செல்லம்மா யோகேஸ்வரி தெய்வநாயகி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், Kumanan, பார்த்தீபன், ஆதிரை, சுபத்திரை, Raatha, சீதா, சுதா, காலம் சென்ற பிரேமலதா, திலீபன், திவ்யன், காலம் சென்ற சியாமளன் ஆகியோரின் மாமியாரும், கிருஷ்ணகுமாரி, இளங்கோ, கீதவல்லி, புனிதகுமாரி, விமலகுமாரி, இளமுருகன், சிவசாரதா, சிவபாலன், பாலகணேசன், சிவபரன் ஆகியோரின் சிறிய தாயாரும், பரதன், வானதி, விசாகன், கௌசிகா, கிரிபரன், சுரூப்தினி, கவின், ஜனார்த்தனன், கோபிகா, ஆதவன், அஸ்வதி, சேயோன், ராகவன், வித்தகி, பிரணவன், அக்ஷதன், கெவின், பானுஷன், பிருந்தாவன், கோபிகிருஷ்ணா, அதித்யன், கீர்த்தனன், லதிகா, சாஹரா, கவின், சரணி, ரஷ்மி, ஹரிணி, விரோஷன், ஆலோகன், காலம் சென்ற அகரன், எழிலினி, தமிழிசை, தமிழவள், வைணவி, ஏரன் ஆகியோரின் அன்பு தீத்தியும், அரிசனா, அகஸ்திகா, அஷித் ஆகியோரின் அன்பு பூட்டியும், ஜான்சி, அனோஜா, சர்வேந்திரன், உதயன், ஜெயலட்சுமி, சந்திரமோகன், கண்ணன், ஸ்ரீதரன், ஜீவகன், கண்ணன், ஈடநேசன், ஸ்ரீ ரவிகுலன், வித்யானந்தன், ஸ்ரீ ரவிகுலன், வனிதா, பிரேமினி, சுகன்யா, கோபிகா ஆகியோரின் அன்பு மாமியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.